குரோம்பேட்டை அடுத்த ராஜேந்திர பிரசாத் சாலை அஸ்தினாபுரம் செல்லும் முக்கிய பிரதான சாலை. இந்த சாலையில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. இதன் மத்தியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. சாலையில் நான்கிற்கும் மேற்பட்ட முக்கிய பள்ளிகள் உள்ளன. குமரன் குன்றம் முருகன் கோவில், செல்வ விநாயகர் கோவில் உள்ளிட்ட கோவிலுக்கு செல்கின்ற இந்த சாலையில் கடந்த இரண்டு மாதங்களாக பாதாள சாக்கடை மேன்வல் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வெளியேறி சாலை முழுவதும் ஆறு போல ஓடியது. இதனால் இப்பகுதியை கடந்து செல்லும் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்தனர். இது குறித்து தாம்பரம் மாநகராட்சி அதிகாரியிடம், மேயரிடமும் மண்டல தலைவரிடமும் வார்டு மன்ற உறுப்பினரும் பலமுறை முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டினர். இது பற்றிய செய்தி ஜிஎஸ்டி ரோடு நியூஸ் ஆன்லைன் மீடியாவில் வெளியானது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். கடந்த சில நாட்களாக ஆர்பி ரோடு சாலை முழுவதும் கழிவுநீர் செல்லும் பாதை சரி செய்யப்பட்டு சாலையில் கழிவுநீர் ஓடுவதை நிறுத்திவிட்டனர். இது குறித்து பொதுமக்கள் மாநகராட்சி மேயருக்கும் மாநகராட்சிக்கும் அதிகாரிகளுக்கும் தங்களது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர்.